அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவினுடைய மாபெரும் கருணை கிருபை நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து மேலும் தனது ஹபீப் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தில் ஒருவராக ஆக்கினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வையும் அவனது ஹபீப் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இன்னும் அல்லாஹ் ரசூலினுடைய நேசத்தை பெற்ற இறை நேச செல்வர்களையும் நேசிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நமக்கெல்லாம் தந்தானே அந்த அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல் மர்உ மஅமன் அஹப்ப என்ற இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் வைத்து அவர்களுடனே சுவனத்திலும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததியினர்கள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தன் கருணையால் தந்தருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா பரிபூரண ஆரோக்கியத்தையும் ஆஃபிய சலாமத்தையும் நீண்ட வயதையும் அல்லாஹ்விற்காக வேண்டியே நம்முடைய வாழ்வை அர்ப்பணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது வலிமார்களுடைய வரலாறை பார்த்து வருகிறோம். அதிலும் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறை பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ ஏராளமான ஆச்சரியமான அபூர்வமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அவர்களும் எவ்வளவோ ஏராளமான நிகழ்ச்சிகளை சந்தித்திருக்கிறார்கள். அதில் ஒன்றை எஜமான் அவர்கள் கூறி காட்டினார்கள். கேட்கவே நமக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒருமுறை எஜமான் அவர்கள் காடு மலை என்பதாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அந்தாக்கியா மலையில் ஒரு பெண்மணியை பார்த்தார்கள். அந்த பெண்ணை இவர்கள் முன்னால் பார்த்ததில்லை. ஆனால் அந்த பெண்மணி இவர்களுடைய பெயரை சொல்லி அழைத்தவுடனே அவர்களுக்கு வந்த ஆச்சரியம் இருக்கிறதே அளவே இல்லை. அந்த அளவிற்கு ஆச்சரியப்பட்டு, எவ்வாறு என்னுடைய பெயர் உங்களுக்கு தெரியும் என்பதாக எஜமானவர்கள் கேட்டார்கள். எனது நண்பன் சொன்னான் என்பதாக அந்த மங்கை கூறினாள்.
அதற்கு பிறகு அந்த பெண்மணி துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்டார்கள். அறம் என்றால் என்ன, பதில் கூறுங்கள் என்பதாக கேட்டபொழுது எஜமான் அவர்களும் பதிலளித்தார்கள், பிறருக்கு கொடுத்து உதவுவது, பிறருக்கு கொடுத்தல் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது கேட்கும் பொழுது, நான் இந்த அறத்தை, உலகத்தினுடைய அறத்தை பற்றி கேட்கவில்லை, நம்முடைய சன்மார்க்கம் நன்மார்க்கத்தினுடைய அறத்தை பற்றி நான் கேட்கிறேன் என்பதாக அந்த பெண்மணி சொன்னதற்கு எஜமான் கூறினார்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, அவனுக்கு வழிபடுவது, அவனை வணங்குவது என்பதாக கூறினார்கள். சரி, நீங்கள் வணங்கிவிட்டு தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் ஏதாவது கேட்கிறீர்களா என்பதாகவும் அந்த பெண்மணி கேட்டார்கள். அப்பொழுது எஜமான் அவர்கள் கூறினார்கள், ஆம், நான் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி கூறினால், நீங்கள் தொழுதுவிட்டு அலுவலிற்கு கூலி கேட்டால் எவ்வாறு அது அறமாக ஆகும்? ரப்பே, நான் தொழுதுவிட்டேன், எனவே எனக்கு நீ இவ்வாறு தருவாயாக, நான் தொழுதுவிட்டேன், எனக்கு நல்ல வீட்டை தருவாயாக, நான் தொழுதுவிட்டேன், எனக்கு நல்ல வேலையை தந்தல் புரிவாயாக, நான் தொழுதுவிட்டேன், என்னுடைய இந்த வேலைகளை நல்லபடியாக நிறைவேற்றி தருவாயாக என்று கேட்டால் அது எவ்வாறு அறமாக ஆகும் என்பதாக அந்த பெண்மணி கேட்டுவிட்டு, அதற்கு பிறகு அந்த பெண்மணி சொன்னார்கள், நான் சுமார் இருபது ஆண்டுகளாக நான் வணங்கி வருகிறேன், தொழுகிறேன், என்னுடைய உள்ளத்தில் ஒரு ஆசை இருக்கிறது, அதை அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு நான் கேட்பது என்பதாக தயங்கிக் கொண்டிருக்கிறேன், இன்னும் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? அவ்வாறு நான் கேட்டு விடுவேனேயானால் இதற்காக வேண்டித்தான் என்னை நீ வணங்கினாயா என்று அல்லாஹ் நீ எண்ணி விடுவானோ என்று என்னுடைய எண்ணம் அதை கேட்காமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நாணத்திலே நான் இன்று வரை நான் அதை கேட்கவில்லை என்பதாக அந்த பெண்மணி கூறினார்கள். அன்பானவர்களே, இதிலே நமக்கு என்ன விஷயத்தை கூற வருகிறார்கள்? தொழுகை அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு. அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடப்பது, நாம் அல்லாஹ்விற்கு உதவி செய்து விட்டோம், அல்லாஹ்விற்கு நாம் ஏதாவது ஒன்றை செய்து விட்டோம் என்பதாக அல்ல. நாம் தொழுததும் நோன்பு நோற்பதும் நல் அமல்கள் செய்வதும், இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுவதும் அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய அருட்கொடை. அல்லாஹ் கொடுத்த கிஃப்டிற்கு நாம் எவ்வாறு அல்லாஹ்விடத்தில் பிரதி இன்னும் கூலியை நாம் எதிர்பார்க்க முடியும்? நம்மை அல்லாஹ் தொலை வைத்ததுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுத்த கூலி. அல்லாஹ்வை நினைவு கூற வைத்ததுதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த கூலி. இதுதான் மிகப்பெரிய நிஅமத் என்பதாக கூறினார்கள். அது மகான்கள் அவர்களுடைய அந்தஸ்திலே அவர்கள் எவ்வாறு நான் தொழுதுவிட்டு கேட்பேன் என்பதாக அவர்கள் கூறினார்கள். அது அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய இஹ்லாஸ், அது அவரவர்களுடைய தக்குவா. ஆனால் நாம் ஐங்கால தொழுகைகளை சரியான முறையில் தொழுக வேண்டும். யா அல்லாஹ், நான் தொழுவதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் அல்லவா, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, யா அல்லாஹ் உன்னை நினைப்பதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக. வ ஷுக்ரிக, உனக்கு நன்றி செலுத்த எனக்கு உதவி செய்வாயாக. வ ஹுஸ்னி இபாதத்திக, உனக்கு அழகிய முறையில் வணக்கம் புரிவதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக. அப்ப இதை வைத்து நமக்கு நன்றாக தெரிகிறது, அல்லாஹ்வை நினைப்பதும் அவனுக்கு நன்றி செலுத்துவதும் அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் நம்முடைய சுய திறமை அல்ல, அல்லாஹ்வினுடைய ஃபஸ்லோ கரம், அல்லாஹ் நமக்கு செய்த மாபெரும் அருட்கொடை என்பதாக நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்தார்கள். நாம் தொழுக வேண்டும், எல்லா அமல்களும் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனிடத்தில் கேட்பதும் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். மல்லம் யஸ் அலில்லாஹ யக்லப் அலைஹி, அல்லாஹ்விடத்தில் கேட்காதவர்களின் மீது அல்லாஹ் கோபம் கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான் அல்லவா. இதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஆனால் நம்முடைய மனதிலே எவ்வாறு எண்ணம் வந்துவிடக்கூடாது, நான் தொழுகிறேன், நோன்பு நோக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், அல்லாஹ்விடத்தில் அதற்காக நான் கேட்கிறேன், ஆனாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கவில்லை என்ற தவறான எண்ணம் நம்முடைய எண்ண உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. அப்ப அல்லாஹ் நம்மை தொழ வைத்தது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய நிஅமத். உலக கோடீஸ்வரர்களுக்கெல்லாம் கிடைக்காத நிஅமத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இன்றைய தினம் யார் இரண்டு ரக்காத்துகள் ஃபஜ்ருடைய ஃபர்ல் அல்ல, முன் சுன்னத்து இரண்டு ரக்காத் தொழுதாரோ அவர்தான் ஆகச் சிறந்த கோடீஸ்வரராக இருக்கிறார். அது அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காத்துகள் ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, துனியாவையும் அதில் உள்ள அனைத்தையும் விட மேலானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் நமக்கு நல்ல அமல்கள் செய்வதற்கு வாய்ப்பு கொடுப்பானேயானால் அதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்டாக, கூலியாக இருக்கிறது என்பதை இன்றைய தினத்திலே நமக்கு துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் தஆலா நமக்கு செய்த நற்கொடைகளுக்கு தொழுதோம், உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் நீதான் உன் கருணையால் என்னை தொழ வைத்தாய். அல்லாஹ்வை அரை சிறிது நேரம் அல்லாஹ்வை நினைவு கூறினோம், அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் நீதான் உன் கருணையால் என்னை நினைவு கூற வைத்தாய் என்பதாக இவைகளை நாம் பெரிதாக எண்ண வேண்டும். அல்லாஹ்விற்கு நான் சரியாக நடக்கிறேன், அல்லாஹ் எனக்கு கொடுப்பதில் குறை வைக்கிறான், நான் கேட்டும் அல்லாஹ் தரவில்லை என்பதாக அல்லாஹ்வின் மீது அதிருப்தி கொள்ளாமல் சதா அல்லாஹ்வின் மீது ரிலாவுடனே பொருந்திய நிலையில் நாம் அல்லாஹ்வை பொருந்திய நிலையிலும், அல்லாஹ்வை நாம் பரிபூரணமாக பொருந்திய நிலையிலும், அல்லாஹ் நம்மை பரிபூரணமாக பொருந்திய நிலையிலும் வாழ்ந்து மரணித்து அல்லாஹ்வை சிரித்த முகத்துடனே சந்திக்க அல்லாஹ் தன் கருணையால் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.